வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் வீதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கார் மோட்டார் சைக்கிள் விபத்திலேயே இளைஞன் உயிரிழந்துள்ளார். மண்கும்பான் பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் மண்டைத்தீவு பகுதியைச் சேர்ந்த ஆண்டனி பிரான்சிஸ் நீலோஜன் எனும் 21 வயதுடையவரே உயிரிழந்துள்ளார். விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற சாரதி உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளின் பின்னால் இருந்த இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விபத்து சம்பவம் தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அனுராதபுரம் தீரப்பணி பிரதேசத்தில் இரவில் கழிப்பறைக்கு சென்ற பெண்ணொருவரிடம் வழிப்பறி கொலையில் ஈடுபட்டதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தீரப்பணி போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தீரப்பணி தம்மன்கல பிரதேசத்தில் வசிக்கும் 20 மற்றும் 30 வயதுடையவர்கள் ஆவர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் இரவு நேரத்தில் தனது வீட்டின் பின்புறத்தில் உள்ள கழிவறைக்கு சென்று மீண்டும் வீடு நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கும் போது சந்தேக நபர்கள் இருவர் இந்த பெண்ணின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவிவிட்டு பெண்ணின் கழுத்தில் இருந்த 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை கொள்ளையிட்டு சென்றுள்ளனர். இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் திரப்பணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடளித்துள்ளார். இதனையடுத்து போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை திரப்பணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கத்தை தேசிய பட்டியலினூடாக தெரிவு செய்தமையானது சுமந்திரனை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான தந்திரோபாயமாக இருக்கும் என இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் மதன் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியலுக்கான பெயர் பட்டியல் உறுப்பினர்களை முன்னதாகவே கொடுக்காதது சுமந்திரனை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதற்கான உத்தியாக கூட இருக்கலாம். தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கும் சத்தியலிங்கம் நடுநிலையானவர் அல்ல, அவர் ஒரு குழு சார்ந்து செயற்படக்கூடியவர். சுமந்திரன் மீதான வெறுப்பே தமிழரசு கட்சியின் பின்னடைவுக்கான காரணம். தாம் நினைக்கின்ற விடயங்களை எடுத்து நடத்தக்கூடிய விடயங்களில் சுமந்திரன் வல்லவர் என குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தனின் பதவியையும் அவரின் வயது மூப்பையும் அவர் தனக்கு சாதகமாக சுமந்திரன் பயன்படுத்தி கொண்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கைக்குள் நுழைந்த டெர்மினேட்டர் என அடையாளம் காணப்பட்ட ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் பாலஸ்தீன ஆதரவு அமைப்பு ஒன்றினால் அடையாளம் காணப்பட்டதை தொடர்ந்து நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சேனல் 12 ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது.
ஹிந்த் ரஜப் அறக்கட்டளையானது ஹால் ஃபெரன்புக் என்ற குறித்த இராணுவ சிப்பாயின் புகைப்படத்தை வெளியிட்டு காசாவில் ஒரு குடிமகனை கொன்றதற்காக அவரை கைது செய்யக்கோரி இலங்கை அதிகாரிகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் இன்டர்போலிடம் மேல்முறையீடு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் கொழும்பை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேலிய அதிகாரிகளிடமிருந்து ஃபெரன்புக்கிற்கு அவசர அழைப்பு வந்ததாக சேனல் 12 தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்குள் திரும்பியதும் ஃபெரன்புக் ஒழுங்கு நடவடிக்கை அல்லது குற்றவியல் நடவடிக்கைகளை எதிர்கொள்ள வேண்டுமா என்பது தொடர்பில் சேனல் 12 கேள்வி எழுப்பியுள்ளது. களுத்துறை பயாகல பிரதேசத்தில் 14 வயதுடைய பாடசாலை மாணவியிடம் கையடக்க தொலைபேசி வாங்கி தருவதாக கூறி 30 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. மோசடி சம்பவம் தொடர்பில் இருவரை பயாகல போலீசார் கைது செய்துள்ளனர். 18 வயது மற்றும் 21 வயதுடைய ஏத்தகம மற்றும் மங்கோன ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இளைஞர் இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். தனது தந்தை மற்றும் 2 மூத்த சகோதரிகளுடன் பயாகல பிரதேசத்தில் வசித்து வந்த மாணவனுக்கு தனது தந்தையினால் வழங்கப்பட்ட கையடக்க தொலைபேசி தொலைத்துவிட்டது. இந்நிலையில் அயல் வீட்டில் வசிக்கும் அதே வயதுடைய நண்பரின் மூத்த சகோதரனிடம் கையடக்க தொலைபேசி ஒன்றை கோரியுள்ளார். அதற்காக கொஞ்சம் பணம் அல்லது தங்கப் பொருட்களை தருமாறு இந்த மாணவனிடம் தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த மாணவன் அலுமாரியிலிருந்து சுமார் 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள், மோதிரம், காதணிகள், வளையல்கள் போன்றவற்றை சந்தேக நபருக்கு 3 தடவைகளில் கொண்டு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தனது பெயரை பயன்படுத்தி தனது அலுவலகத்தில் இருந்தவர் செய்த மோசடிக்காக தான் நீதிமன்றம் செல்ல வேண்டி ஏற்பட்டதாக வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு. திலீபன் தெரிவித்துள்ளார். ஆனால் முகவர்களாக சிலர் செயற்பட்டு எனது பெயரை பயன்படுத்தி பணம் பெற்றுள்ளனர். அவ்வாறானதொரு சம்பவமே நடந்தது. இந்த சம்பவம் எனது அலுவலகத்தில் இடம்பெற்றதால் நான் அதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருந்தது. இதனால் நீதிமன்றம் சென்று எனது தரப்பு நியாயங்களை நான் முன்வைத்துள்ளேன். அந்த பணம் எனது வங்கி இலக்கத்திற்கு வரவும் இல்லை, நானும் கை நீட்டி வாங்கவும் இல்லை. அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் இதனை வைத்து பல கட்டுக்கதைகளை காட்டுகிறார்கள். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது நான் காணி மாஃபியா வேலை செய்யவில்லை, மாறாக அரச காணிகளை மக்களுக்கு வழங்கியுள்ளேன். அதுவும் அடிமட்ட மக்களுக்கே அதனை வழங்கியுள்ளேன். காணி மாஃபியாக்களுக்கு எதிராக நானும் வழக்கு தாக்கல் செய்யவுள்ளேன் என அவர் தெரிவித்துள்ளார். அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும் என அகில இலங்கை மக்கள் எழுச்சி கட்சியின் தலைவர் அருள் ஜெயந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியலில் விக்னேஸ்வரனுக்கு ஏற்பட்ட நிலைமையே வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஏற்படும். எதிர்வரும் காலத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுடன் இணைந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் தற்போது தீர்மானித்துள்ளோம்.
நாட்டில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் தற்போது தயாராகி வருகின்றோம். அத்துடன் வடக்கு மாகாணத்தை சிங்கப்பூராக உயர்த்துவதற்கு எம்மை போன்ற வர்த்தகர்களை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது ஷியாம் கொலை தொடர்பான வழக்கில் பிரதிவாதிகளுக்கு குறித்த தீர்ப்பானது நேற்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானத்தை அறிவிப்பதற்காக குறித்த வழக்கின் பிரதிவாதிகளான முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் வாஸ் குணவர்த்தன, அவரது மகன் ரவிந்து குணவர்த்தன மற்றும் குறித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த தண்டனைக்கு எதிராக பிரதிவாதிகள் முன்வைத்த மேன்முறையீட்டு மனுக்களை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே பிரதிவாதிகளுக்கு அறிவித்தார். அதன்படி கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வினால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு நீதியரசர் ஆதித்ய பட்டபெந்திகே தெரிவித்தார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நான் இருந்திருந்தால் அரசு அதிகாரிகளை கேலி செய்யும் முகமாக கருத்து தெரிவித்தவரை சபையில் மன்னிப்பு கோர வைத்திருப்பேன், இல்லையெனில் அவரை சபையிலிருந்து வெளியேற்றியிருப்பேன் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் முன்னாள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அண்மையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் செயற்பாடு குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். மியன்மார் நாட்டில் 12 வருட காலமாக தாம் புனர்வாழ்வு முகாம்களில் வசித்து வந்ததாகவும் தம்மை UN பராமரித்து வந்த நிலையில் அவர்கள் கடந்த 18 மாதங்களுக்கு முன்னர் நாட்டை விட்டு வெளியேறியதாகவும் இதனால் வாழ முடியாத சூழ்நிலையில் இலங்கைக்கு செல்ல முடிவெடுத்ததாகவும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இலங்கைக்கு வருகை தரும் நோக்கில் 3 படகுகளில் 120 பேர் வருகை தந்ததாகவும் இடைநடுவே 2 படகுகள் பழுதடைந்ததாகவும் இதனால் ஒரு படகில் மற்றைய படகில் வந்த நபர்களும் சேர்ந்து பயணித்ததாகவும் குறிப்பிடுகின்றனர். அத்துடன் வரும் வழியில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பசியினால் உயிரிழந்ததாகவும் அவர்களின் உடல்களை கடலில் வீசிவிட்டு வந்ததாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த குடும்பத்தில் ஒரு சிறுமி உயிர் தப்பி தம்முடன் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கைக்கு வருவதற்காக தங்களுடைய சொத்துக்களை விற்று தங்கள் நாட்டின் பெறுமதியில் ஒவ்வொருவரும் 8 லட்சம் ரூபாய் வழங்கி படகினை கொள்வனவு செய்து கடந்த டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி அங்கிருந்து புறப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்நிலையில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திரா குறித்த நபர்களை பார்வையிட்டு அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது தொடர்பாக அரசு அதிகாரிகளுடனும் போலீசாரிடனும் கலந்துரையாடியிருந்தார். காலி தடல்லவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நபரொருவர் உயிரிழந்திருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி தடல்லவில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் காயமடைந்துள்ளதாக முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. காயமடைந்த நபர் கராபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு ஆயுததாரிகள் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணையை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் வருடம் சித்திரை தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்னதாக நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் அதற்காக வேட்பு மனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடாத்துவதற்கு வேட்புமனுக்கள் அழைக்கப்பட்டன. ஆனால் அன்று இருந்த கட்சிகள் இன்று இல்லை. சில கூட்டணிகள் உடைந்துள்ளன. எனவே அந்த வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்புமனுக்களை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எனவே கடந்த தினம் அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்றை பெற்று வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டமூலத்தை தயாரித்துள்ளோம்.
இது ஜனவரி மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு மீண்டும் வேட்பு மனுக்களை அழைத்து உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு சித்திரை புத்தாண்டிற்கு முன்னர் நடவடிக்கை எடுக்கவுள்ளோம். அதேபோல் மாகாண சபை தேர்தலும் அடுத்த வருடத்தில் நடத்தப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.